அண்ணா, இந்த பாசி எதுக்குண்ணா யூஸ் பண்ணுறாங்க? சாயமா? நீங்கள் எத்தனை வாரத்தில் போய் எடுப்பீங்க? பார்வையில் பார்வையில் வளர்றது. சரி சரி. இது உங்களுக்கு என்ன வெயிட்டு கணக்கா? காய போட்டு வெயிட்டு கணக்கு, வத்த கணக்கா? மதிப்பு தானே. ஒரு வத்தை நிறைய கொண்டு வந்தால் ஆயிரம் ரூபா, பா ஏழாயிரம். இது எத்தனை பேர் போவீங்க? எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு வத்தை நிறைக்கிறதுக்கு உங்களுக்கு?
மக்களே, இப்போ அவங்கள்ட்ட நான் பேசினேன், அவங்க சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பாசி வந்து தீவு பகுதியில் அருகில் போய், அதாவது கல் பார்கள் வளர்ந்துருக்கிற இடத்துல போய் தான் இந்த பாசி எடுப்பாங்களாம். இது பாருங்கிறது அதிக ஆழமும் இருக்காது. அப்போ என்ன செய்வாங்க, ஒரு வத்தையை கொண்டு போய் ஒரு வத்தையில் வந்து ஏழு பேர் எட்டு பேர் போவாங்களாம். அவங்க போய் அந்த அவங்க வந்து அப்புறம் பாரில் வந்து வத்தையிலேருந்து இறங்கி ஒவ்வொரு ஆளும் என்ன செய்வாங்க, தனித்தனியாக போய் அவங்க அள்ளி, அதாவது செடியிலேருந்து பாரில் முளைச்சிருக்க அந்த பாசியை வந்து பிடுங்கி கொண்டு வந்து அந்த வள்ளத்தில் ஏற்றுவாங்க. ஆனால் ஏற்றுறது என்னென்னா, அந்த வல்லம் முழுக்க வந்து அந்த பாசி கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஆதாயம். ஒரு வல்லம் ஃபுல்லாக கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏழாயிரரூவா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆறு பேர் ஏழு பேர் போனால் தலைக்கு ஆயிரரூவா கிடைக்கும். இவங்க வந்து காலையில் போயிருக்காங்க. போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்குனா கரையை வந்துட்டாங்க. ஆனால் இதுவும் கடினமான தொழில். என்ன காரணம்னா, ஒரு வல்லம் ஃபுல்லாக வந்து இந்த பாசியை கொண்டு வர்றது வந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இன்னொன்று வந்து இந்த வல்லம் ஃபுல்லாக அவங்க அந்த பாசியை பிடுங்கி கையால் பிடுங்கி கொண்டு வந்து இந்த வள்ளத்தில் சேர்க்கணும் அந்த கடலில். ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கடுத்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பாசியை வந்து அவங்க வியாபாரத்தை வந்து கொடுத்துருவாங்க. ஒரு அதையெல்லாம் கொண்டு வர கரையை கொண்டு வர்றதை வந்து அவங்க கடலுக்கு போன ஆட்களே வந்து இந்த வட்டி மூலமாக வந்து தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். தூக்கிட்டு கொண்டு போய் அந்த ஓனர்கிட்ட வந்து அவங்க பெரிய இடம் இருக்குது, அந்த இடத்துல கொண்டு போய் காய போடணும். இந்த அப்படியே நான் பின்னுக்கு போகிறேன் பாருங்கள், வாங்க அது காய போடுற இடத்தையும் பார்ப்போம். ஆனால் அதையும் பாருங்கள், கரையை ஃபுல்லாக வந்து பாசி தான், அந்த சரியான காற்றடிக்கிறதுனால பாசி ஒதுங்கி இருக்குது. அதனால் அவங்க வந்து கரெக்டாக அவங்க கரையவே தோப்பு இருக்குது, தோப்புன்னா தோட்டம், அந்த தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக மண் தான். அவங்க என்ன செய்கிறாங்க பாருங்கள், கரையிலேருந்து கொண்டு போய் அது கீழே விழுகிறது விழும். இது வந்து அவங்களுக்கு வந்து மொத்த மதிப்பு தானே. அதனால் வந்து சர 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 சரன்னு என்ன செய்கிறாங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் போடுறாங்க. இது வந்து நேற்று கொண்டு வந்து காயப்பட்ட இடம். அங்கிட்டு ஃபுல்லாக அந்த கருப்பாக தெரியுதா, அது ஃபுல்லாக வந்து பாசி நேற்று கொண்டு வந்து காயப்பட்ட இடம். இது வந்து இன்றைக்கி வந்து இந்த கும்மியல் கும்மியலாக குமிக்கிறாங்க பாருங்கள். இந்த குமிச்ச தோணி இன்னொரு ஒர்க்கர் என்ன செய்வாங்க, அந்த கும்மியலாக இருக்கிறப்பெல்லாம் பரப்பி விடுவாங்க. ச நிலத்துல வந்து மொத்தமாக இல்லாமல் அப்படியே தனித்தனி தனித்தனியாக வரிசைக்காக வந்து கிளச்சி விடுவாங்க. இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா பாருங்கள், எவ்வளோ கும்மியல்னு. இந்த அங்கிட்டு ஒரு அண்ணன் கொட்டுறாங்க. இந்த மாதிரி தான் அவங்க வந்து அவங்க கொண்டு வந்த எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த மாதிரி அவங்க கொட்டிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. காய வச்சு அது அவங்க விற்கிறது எடை கணக்கில் விற்கிறாங்களா எப்படி விற்கிறாங்கன்னு தெரியலை. கடலுக்கு போகிறவங்களுக்கு ஒரு வள்ளத்துக்கு ஏழாயிரம் சொன்னாங்க. அவங்க வந்து கரையை வந்தோடனே அவங்களே கொண்டு வந்து அந்த தோப்பில் கொட்டிட்டு அவங்க காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் என்னென்னா, இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த பாசி வந்து சாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்களாம். அதாவது நம்ம துணிகளுக்கு போடுற சாயம், சாயங்கிறது வந்து நிறைய ப்ராடக்டில் யூஸ் பண்ணுறாங்க. அந்த சாயம் தயாரிக்க பயன்படுற ஒரே பாசி இந்த பாசி தானா. கடல்ல இருந்து தான் அந்த பாசி உற்பத்தி ஆகுது. இந்த பாசி மூலியமாக தான் அவங்க சாயம் வந்து தயாரிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த பாருங்கள், ஒரு அக்கா வந்து இந்த கும்மியலாக இருந்ததப்பெல்லாம் களைச்சி விட்றாங்க பாருங்கள். அப்போ தான் அது வெயிலுக்கு வந்து சீக்கிரம் காயும். நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட video, new Pamban bridge video, எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.